ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியின் சென்னை பசுமை வழி இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை தொடரும் நிலையில் அங்கு பூட்டப்பட்ட அறையை உடைக்க E D அதிகாரிகள் சுத்தியலுடன் வந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்போம். சாலமன், இப்ப என்ன நிலவரம் சாலமன் அங்க?
சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்கு தொடர்பாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்கள்ல இன்று காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த சோதனையை நிகழ்த்தி வரக்கூடிய நிலையில பசுமை வழி சாலையில இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியோட அந்த கவர்மெண்ட் இல்லத்துல இன்று காலை ஏழு மணி முதலே இந்த சோதனையை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக உள்ளே வரும்போதே அவர்கள் வந்து உள்ளே அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு உள்ளே வந்து மறுக்கப்பட்டது, அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் பின்னர் சிஆர்பிஎஃப் கூடுதலாக வரவழைக்கப்பட்டு அதன் பின்னர் உள்ளே சென்று ஐ பெரியசாமியோட இல்லத்துல சோதனை நடத்துவதற்காக ஐந்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் உள்ளே சென்றனர். குறிப்பாக அவரது மேலே இருக்கக்கூடிய இரண்டு அறை மட்டும் பூட்டப்பட்ட நிலையில இருந்த நிலையில இது தொடர்பாக அங்க இருக்கக்கூடிய அவரது காவலாளிகிட்டையும் பல்வேறு நபர்களிடம் இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாவியை கேட்டிருக்கிறார்கள். இந்த சாவி இல்லாததால இது தொடர்பாக திண்டுக்கல்லையும் இருக்கக்கூடிய அவரது அலுவலக அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு நபர்களிடம் இது தொடர்பாக சாவியும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் சாவி இல்லாத நிலையில தற்போது அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அந்த அறையை திறப்பதற்காக சுத்தியல் உள்ளிட்ட உபகரணங்களுடன் தற்போது உள்ளே சென்றிருக்கிறார்கள். அந்த அறையில முக்கிய ஆவணங்கள் இருப்பதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில உள்ளே சென்று சோதனை நிகழ்த்திய பின்பு தான் அது உள்ளே என்ன இருக்கிறது என்பது குறித்தான தகவல்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கும். குறிப்பாக இந்த ஐ பெரியசாமியோட அவரது அறை என குறிப்பிடப்படுகிறது. அந்த அறையை திறப்பதற்காக தற்போது சுத்தியலுடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் உள்ளே சென்றிருக்கிறார்கள். பத்துக்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் உதவியுடன் தான் இந்த சோதனை நிகழ்த்தப்பட்டு வருகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் அந்த அறையை திறக்க முடியாததால அதனை சுற்றி சுற்றி வந்து தற்போது கார் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனை நடத்துவதற்காக அமலாக்கத்துறை சென்ற நிலையில தற்போது தான் சுத்தியலுடன் உள்ளே சென்றிருக்கிறார்கள். அதன் பின்னர் உடைத்து எடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்படும். இதே போலதான் சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அறையையும் திறக்க முடியாமல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியே இருக்கின்றனர். அதற்கு அனுமதி கிடைத்த பிறகு அதையும் உடைக்க வாய்ப்பு இருக்கதா அல்லது சீல் வைத்துவிட்டு செல்வார்களா என்பது குறித்தான தகவல்கள் தெரிய வரும் என அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம்.
பிச்சை கேட்கல நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.